இன்னொரு ஹதீஸ் பாருங்க, வமன் அராத மஹ்பூபத்தல் ஜன்னதி ஃபல்யல்ஸமில் ஜமாஅ. யாருக்கு சொர்க்கத்தின் நடுப்பகுதி விரும்பு நடுப்பகுதியை விரும்புகிறார்களோ அவர்கள் ஜமாஅத்தை பற்றி பிடித்துக் கொள்ளட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன ஆமுருக்கும் பிஹம்சின், ஐந்து விஷயங்களை நான் உங்களுக்கு ஏவுகிறேன். அமரனி அல்லாஹு பிஹின்ன, அல்லாஹ் எனக்கு அதை ஏவி இருக்கிறான். ஒன்று அஸ்ஸமா, கட்டுப்படு, கேட்டு நடங்கள், நீங்கள் செவி நடங்கள். ஒத்தாஆ, கட்டுப்பட்டு நடங்கள். வல் ஜிஹாத், அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாத் செய்யுங்கள். வல் ஹிஜ்ரா, எந்த இடத்திலே மார்க்கத்தை பேணுவதற்கு தடை விதிக்கப்படுகிறதோ அந்த இடத்தை விட்டு நீங்கள் புறப்பட்டு விடுங்கள். வல் ஜமாஆ, ஜமாஅத்தை பற்றி பிடித்து வாழுங்கள். அப்ப இந்த ஜமாஅத்தை பற்றித்தான் குர்ஆனிலே சொல்லப்படுகிறது என்ற விளக்கத்தை நமக்கு கூறி, தனிப்பட்ட கருத்துகளையும் தனித்தனி சிந்தனைகளையும் மார்க்கத்தில் அனுமதிக்க கூடாது. அப்ப ஜமாஅத்திலேயே சிறந்த ஜமாஅத் யாரு? எந்த ஜமாஅத் வாழும் பொழுதே அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்றும் அவர்கள் மீது திருப்தி உள்ளவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்களோ அந்த ஜமாஅத் தான். அந்த ஜமாஅத்தின் அடிப்படையில் தான் முஸ்லிம்களுடைய ஜமாஅத் வந்து கொண்டிருக்க வேண்டும் என்று இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த இடத்திலே நமக்கு பதிவு செய்து விளக்குகிறார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீசுகள் அனைத்திலும் நமக்கு மிகப்பெரிய விளக்கங்களை தருகிறார்கள். அவை ஒவ்வொன்றும் குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை ஏற்க வேண்டும், அவர்கள் கூறிய விளக்கத்தின் அடிப்படையிலே குர்ஆன் ஹதீஸை புரிய வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. அடுத்து ஒரே ஒரு முக்கியமான ஹதீஸ், அதோடு முடிச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, அதனால இந்த பாடத்துல நம்ம இந்த ஒரு ஹதீஸையும் படித்துக் கொள்வது நல்லது. அப்ப சில பேர் இன்று அதாவது தாவா என்ற பெயரிலோ அல்லது வேறு பெயர்களிலோ ஏனைய மதத்தவர்களுடைய புத்தகங்களையும் படிக்கிறார்கள், ஆராய்ச்சி செய்கிறார்கள், அதை வைத்தும் இஸ்லாமை புரிய வைக்கலாமா என்று ஒரு முயற்சி செய்கிறார்கள். இப்ப அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் அழகான ஒரு பதிலை இந்த இந்த பாடத்திலே, அதாவது இதே இந்த குர்ஆன் சுன்னாவை பற்றி பிடித்தல் என்ற நூலில இருபத்தி ஐந்தாவது தலைப்புல நீங்க சஹீஹுல் புகாரில தமிழாக்கத்துல கூட நீங்க எடுத்து படிச்சு பார்க்கலாம் விவரமா. இப்ப நேரம் குறைவா இருக்கிறதுனால நம்ம சுருக்கமா சொல்றோம். அதிலே நபி அவர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்லுல் கிதாப், வேதக்காரர்கள், யூதர்கள் கிறிஸ்தவர்களிடத்தில் எதையும் விசாரிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே சில பேர் பேசுவதை கேள்விப்பட்டார்கள். அங்கே காபுல் அஹ்பார் என்று ஒருவர் இருந்தார். அவர் யூதராக இருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர். அந்த யூதராக இருந்து இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களிலே இவர் ரொம்ப ஒரு உண்மையாளராக இருந்தும் கூட இவரும் சில நேரங்களிலே செய்திகளை கலப்பவராக இருந்தார்.
அப்ப என்ன சொல்ல வருகிறார்கள்? யூதர்கள் கிறிஸ்தவர்களின் பேச்சிலே நிம்மதி கொள்ள முடியாது, கண்டிப்பாக அவர்கள் கலந்து கொண்டே இருப்பார்கள். இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யூதர்கள் தௌராத்தை இப்ரானி பாஷையிலே படித்து முஸ்லிம்களிடத்திலே வந்து அரபியிலே அதை விவரித்து சொல்வார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை நம்பவும் செய்யாதீர்கள், அவர்கள் சொல்வதும் பொய் என்றும் சொல்லாதீர்கள், விட்டு விடுங்கள். ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில இலைனா வமா உன்சில இலைக்கும், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்கு இறக்கப்பட்டதை நம்பிக்கை கொண்டோம், உங்களுக்கு இறக்கப்பட்டிருந்ததையும் நம்பிக்கை கொண்டோம், அவ்வளவுதான். உங்களிடத்துல நீங்க சொல்றதை நாங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல உபைதுல்லாஹ் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளவு ஒரு முக்கியமான கல்வி உள்ள சஹாபி என்று. சில பேர் இந்த மாதிரி என்ன செய்தார்கள் என்றால், தௌராத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இஞ்சில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி யூதர்கள்ட்டையும் கிறிஸ்தவர்கள்ட்டையும் போய் அவங்களுடைய வேதத்தை வாங்கி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப இப்னு அப்பாஸ் கேட்டார்கள், கைஃப தஸ்அலூன அஹ்லல் கிதாப், இந்த கிறிஸ்தவர்களிடத்திலே யூதர்களிடத்திலே நீங்கள் ஏன் எப்படி விசாரிக்க செல்வீர்கள்? அன் ஷைஇன் வ கிதாபுக்கும் அல்லதி உன்சில அலா ரசூலில்லாஹ் அஹ்தத், உங்களுடைய தூதரின் மீது, அல்லாஹ்வின் தூதரின் மீது உங்களுக்கு இறக்கப்பட்ட புத்தகம் அப்படியே புத்தம் புதுசாக இருக்கிறது, அப்படியே தாசாவா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது. தக்ரஊனஹு மஹ்தன், கலப்படம் இல்லாமல் அப்படியே புதுசாக, அதை அதை திரிக்கப்படாமல் அப்படியே சுத்தமாக அதை நீங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள். அதில் எந்த கலப்படமும் வரவில்லை, புதுசாக புத்தம் புதுசாக இருக்கிறது, அதற்கு இன்னும் காலம் செல்லவில்லை. وَقَدْ حَدَّثَكُمْ, அந்த குர்ஆன் உங்களுக்கு சொல்லி இருக்கிறது, அன்ன அஹ்லல் கிதாபி பத்தலு கிதாப் அல்லாஹ், அந்த வேதக்காரர்கள் அல்லாஹ்வின் வேதத்தை புரட்டி விட்டார்கள், வகையரூஹு, அதை மாற்றி விட்டார்கள், வகதபு பிஐதீஹிம், தாங்களாக புத்தகத்தை எழுதி கொண்டு இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். லியஷ்தரு பிஹி சமனன் கலீலா, அற்ப தொகையை விலை பேசி வாங்குவதற்காக. அலா யன்ஹாக்கும் மா ஜாஅக்கும் மினல் இல்மி அன் மஸ்அலதிஹிம், உங்களிடத்தே அல்லாஹ்வின் வேதத்தின் மூலமாக வந்திருக்கக்கூடிய கல்வி நீங்கள் அவர்களிடம் கேட்பதிலிருந்து உங்களை தடுக்கவில்லையா? புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு குர்ஆனுடைய இல்மு வந்திருக்கிறது, அந்த இல்ம் நீங்கள் அவர்களிடம் கேட்பதிலிருந்து உங்களை தடுக்கவில்லையா? லா வல்லாஹ் மா ரஅய்னா மின்ஹும் ரஜுலன் யஸ்அலுக்கும் அனில்லதி உன்சில அலைக்கும், அவர்களில் யாராவது வந்து உங்களிடத்திலே குர்ஆனிலே என்ன இறக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கிறீர்களா? நீங்கள் அவர்களிடத்திலே சென்று தௌராத்தை படிக்கிறீர்கள், இன்ஜீலை படிக்கிறீர்களே, அவர்கள் உங்களிடத்திலே வந்து குர்ஆனை படித்திருக்கிறார்களா, படிக்கிறார்களா, கேட்கிறார்களா? இப்படி சொன்னார்கள் பாருங்கள். அப்ப இந்த மூன்று அறிவிப்புகளின் மூலமாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், குர்ஆன் நமக்கு போதுமானது. முந்திய வேதங்களை ஆய்வு செய்து அதை புரட்டி பார்த்து அதிலிருந்து ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் இஸ்லாத்தை சொல்றோம் என்றெல்லாம் நீங்க முயற்சி செய்ய தேவையில்லை. காரணம், அவையெல்லாம் புரட்டப்பட்டவை, மாற்றப்பட்டவை. உங்க அல்லாஹ் தௌராத் என்று இன்ஜீல் என்று முந்தைய வேதங்கள் என்று எதை இறக்கினாரோ அதை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். எங்களுடைய வேதம் அதில் உள்ள அத்தனை தெளிவான உண்மைகளையும் தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தி சொல்லிவிட்டது. அப்ப இதுதான் ஒரு முஸ்லிமுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் வேதமும் நபியும் சுன்னாவும் வந்ததற்கு பிறகு அதை கொண்டு அவர் நிறைவடைந்து விட வேண்டும். அதற்கு பிறகு வேறொன்றிலும் சத்தியம் இருக்குமா, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதிலும் ஏதாவது நமக்கு தேவையான கருத்து இருக்குமா என்று தேட வேண்டிய அவசியத்தை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு வைக்கவில்லை. இதையே ஆய்வு செய்வதற்கும் படிப்பதற்கும் தெரிவதற்கும் அமல் செய்வதற்கும் இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் தேவை இருக்கும் போது வாழ்க்கையை ஏன் தேவையில்லாத பிரயோஜனம் இல்லாத விஷயத்திலே வீணடிப்பது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உங்களுக்கு நற்பாக்கியம் செய்வானாக. அப்ப கல்வி என்பதை அதற்குரிய அறிஞர்களிடமிருந்து தேட வேண்டும், குர்ஆன் ஹதீஸிலிருந்து தேட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நமது மார்க்கத்தை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இயக்கங்களுக்கு ஏற்ப, ஜமாத்துகளுக்கு ஏற்ப, குழுக்களுக்கு ஏற்ப மார்க்கம் என்ற மார்க்கத்தை பிரித்துவிடக் கூடாது. அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரே ஜமாஅத்தாக எந்த விதமான பிரிவும் இல்லாமல் சஹாபாக்களுடைய ஜமாஅத்தை வைத்திருந்தாலே அந்த ஒரு ஜமாஅத்து தான் நமக்கு முன்னோடியாக, முன் உதாரணமாக, வழிகாட்டிகளாக இருப்பதற்கு தகுதியானவர். அவர்களை நாம் வழிகாட்டிகளாக வைத்து மார்க்கத்தை பின்பற்றுகிறவரை இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸை புரிவதில் எந்த விதமான வழிகேடுகளோ தவறான சிந்தனைகளோ அல்லது குழப்பங்களோ சந்தேகங்களோ வராது. அந்த அடிப்படையில் நாம் அமல் செய்வதற்கு, மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வஃபக்கனி அல்லாஹு வ இய்யாக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.